தொகு சட்டப்பேரவை உறுப்பினர் இளம் தலைமை தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினரான கார்த்திகேயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே இந்தி திணித்தார்கள் பெரியாரும் அண்ணாவும் சேர்ந்து போராட்டம் நடத்தினார்கள் இந்தியை வாபஸ் வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு

நல்லா அடிப்பாங்க அவங்க சொல்லுவாங்க நீ வந்து அவசரம் பண்ண அவங்க பாயும் அண்ணாவுடைய எனக்கு உரசி பார்க்க பழக்கம் இல்லை ஒதுங்கி போய் தான் எனக்கு பழக்கம் இது அண்ணாவின் பழக்கம் கலைஞருடைய பழக்கம் ஜாக்கமா சாப்பிட்டு தளபதியுடைய பழக்கம் எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா நான் அண்ணாவோட பலகாலம் இருந்திருக்கேன் கலைஞரோட ஐம்பத்தி மூணு வருஷம் அவர் மடியிலேயே வளர்ந்திருக்கேன் நான் இல்லாமல் இல்லை அந்த நாட்டுக்கெல்லாம் தெரியும் நான் எவ்வளோ வேண்டிய வேணாம் கலைஞர்கள் நான் அந்த வீட்டுக்கு போகிற பொழுது சார் தெரிஞ்சுக்க நான் ஒன்று சொன்னேன் இல்லையா ராஜாஜி இந்திய கொண்டாங்க தேவி கோட பீர் மேடு போயிடுச்சு அதுக்கப்புறம் குரட்டல் திட்டம் இந்த மூணையும் வச்சு மும்முனை போராட்டம் நடந்தது அதான் முதல் போராட்டம் அந்த மும்முனை போராட்டத்தில் அண்ணாவும் பெரியாரும் வெவ்வேறு கட்சியில் இருந்தாலும் இணைந்து போராடினார்கள் அதற்கு பிறகு தனபதியுடைய காலத்தில் தான் மும்முறை போராட்டம் அதே போல் பனமூழ்க மாட்ட இந்திய இவங்க இவர்கேசியில் ஒரு மும்முறை போராட்டத்தை ஆரம்பித்து ஆரம்பித்தோட இந்தியாவில் தூத்துகள் வரம்புறார் சந்திரபாபு நாயக நீ போ சந்திரபாபு போவார்க்கு நீ போ மெகா பார்க்க நண்பர்களே மற்ற நாட்டுக்கு தூங்குவோ நீ அனுப்பதான் கையை வைக்கிறது பயப்படாது பயப்படாதீங்க கலைஞரே முடியாது அது சட்டம் இது கல்ச்சிரும் முடியாது எங்களால் முடிஞ்சது செய்திருக்கிறோம் முடியாது முடியாதுன்னு சொல்லி

இந்தியை நம்ம மீது திரிக்கிறார்கள் திரிக்க கூடாது என்பதற்காக ஏன் திரிக்கிறார்கள் யார் யார் ஆட்சி கொண்டாலும் திரிப்பார்கள் இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே இந்தி திரித்தார்கள் பெரியாரும் அண்ணாவும் சேர்ந்து போராட்டம் நடத்தினார்கள் இந்திய வாபஸ் வாங்கி கொண்டார்கள் அடுத்து மறுபடியும் அறுபத்தி ஐந்து கொண்டு வந்தார்கள் நாங்கள் எல்லாம் மாணவர்கள் போராடினோம் பரவே செத்தார்கள் இதே துப்பாக்கி தூடு நடந்தது ஆரணியை பார்வதி வயது பெண் குழாய் பிடிக்கிற பொழுது தலையை சுட்டுக் கொண்டார்கள் ஆனால் அப்பொழுதும் நம்முடைய வேகத்தை பார்த்து வாபஸ் வாங்கிக் கொண்டார்கள் ஆனால் இப்பொழுது மத்திய சர்க்கார் வங்கினார் அப்பொழுது பெரியார் அண்ணா இருந்தார் முதல் முறை வாங்கிவிட்டோம் இரண்டாவது முறை கருணாநிதி இருந்தார் ஆனால் இப்பொழுது அவருடைய மகன் சின்ன பையன் இருக்கிறான் இவன் இருக்கிற பொழுது திணித்து பார்ப்போம் என்று சொல்லுகிறான் அவர்களாவது மரியாதையா பேசினார் திமுக வரலாற்றில் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே